மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam Maayan மயனை தொடர்ந்து பார்த்து வருகின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயன் நரசிம்மனுடைய பரிபூரணமான ஆசி இந்த மாயன் மயனை தொடர்ந்து பார்த்து வருகின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது Maayan Mayam அமனுஷியம் மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தின் மூலமாக அற்புதமான உங்களுடைய நலன் நோக்கி இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான ஒரு கலை. நம் குரு நமக்கு வழங்கிய ஒரு கொடை என்றே சொல்வேன். குரு ஒரு எந்த இதுவாக இருந்தாலும் ஒரு பயிற்சி வேணும். ஒரு குறுகிய காலத்துல ஒன்றை அடைந்து விட முடியாது. விதை போட்டவுடன் மரமாகி காய்த்து கனித்து விடாது, அதற்கு காலம் வேண்டும். ஆனா சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு நல்ல குரு என்று சொல்வதை விட நம்முடைய வாழ்வுல நலம் தரக்கூடிய, நம் வாழ்வில் முன்னேற்றத்தை கண்டு ஆனந்தப்படக்கூடிய அற்புதமான குரு அமையுமானால் உயர்ந்த உன்னதமான இடத்துல இந்த ஜோதிட கலையை நம்மளை உட்கார வைத்து விடுவார். அப்படி இந்த சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை இது எனக்கு வழங்கிய என் குருமார்களுக்கு நான் என்னுடைய பணிவான அன்பான பணிவினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது அவர்கள் பாதம் பணிந்தே இப்பொழுது நான் உங்கள்கிட்ட பேச போறேன். தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்ற என்னுடைய வாழ்வுல பார்த்தீங்கன்னா நல்ல தசை என்று சொல்வார்கள், திசை என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு நல்ல காலம் இருந்தாலும் நற்காலம் இருந்தாலும் நல்ல தசா புக்தி இருக்கணும்னு சொல்வாங்க. நல்ல தசா புக்தி என்ன ஒரு பார்த்தீங்கன்னா அவனுக்கு நற்காலம் இருக்கின்றது, நல்ல போகுது, நல்ல யோக பலன்களாக இருந்தாலும் கூட அதை அடைவதற்கு நல்ல தசை இருக்க வேண்டும், அந்த புத்தியும் இருக்கணும். என்னென்ன புத்தி இருந்தால் மட்டுமே ஒருவர் வெற்றி பெற முடியும். உதாரணமா பார்த்தீங்கன்னா செவ்வாய் புத்தியோ சந்திரன் புத்தியோ களத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய புத்தியோ சூரிய புத்தியோ இல்லாமல் இருந்து விட்டால் சிறப்பு. இந்த தசா காலங்கள் இல்லாமல் இருக்குமா? இருக்கத்தானே செய்யும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த தசா புத்தி பார்த்தீங்கன்னா பிறப்பில் இருந்தவருடைய அந்திம காலம் வரை தசையினுடைய ஆண்டுகள் கணக்கிடப்படுகின்றன. ஆனாலும் கூட என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு இளமையில் வறுமை கொடியது என்றாலும் கூட இந்த ஒரு மத்தியம வயதுன்னு சொல்ல ஒரு ஐம்பது வயதுக்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஓய்வடைகின்ற நேரம், தான் இதுவரை போராடி சம்பாதித்த அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் துன்பமும் துயரமும் வருகின்றது. ஒரு அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை, ஒரு நல்ல ஒரு தொழிலதிபராக வருவார். படாத பாடுபட்டு போராடி அந்த நிலையை, அந்த நிறுவனத்தை அவர் உருவாக்கி இருப்பார். படாதப்பட்டு போராடி கடுமையான யோக தபங்களின் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துல உச்சநிலையை அடைந்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சராசரி நிலையிலிருந்து உயர்ந்த நிலையை நோக்கி நகர்ந்து அரசியல ஒரு அற்புதமான நிலையை அடைந்திருப்பார் இந்த ஐம்பது வயதுக்கு மேல். அதாவது போராடி பெற்றதை அனுபவிக்கணும் இல்லை, அந்த நிலையில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சிலருடைய வாழ்வை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சோதனை, வேதனை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் அதை விட ஒரு கொடிய நரகம் என்ன? கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது என்பார்கள். என்னுடைய அனுபவத்துல, ஜோதிட அனுபவத்துல பார்த்தீங்கன்னா கொடிது கொடிது இந்த மத்தியம வயதுல வரக்கூடிய இந்த அவமானங்களும் வேதனைகளும் சோதனைகளும் மிகவும் கொடியது. அது என்ன என்பதை இப்ப பார்க்கலாம். இப்ப நான் ஒரு மூன்று ராசிக்காரர்களை எடுத்துக்கொண்டேன். மூன்று என்பதை விட நான்காக எடுத்துக்கொள்கிறேனே. காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பெயர்ச்சியாகி வக்ரமாகி வக்ர நிகர்த்தி ஆனாலும் கூட பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சனி பகவான் வாக்கிய பிரகாரம் பெயர்ச்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது மேஷம், ஒவ்வொரு ராசியாக சொல்கின்றேன். மேஷ ராசி, மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரத்துல உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர், ஒரு அரசியல்ல உன்னதமான நிலையை நெருங்கியவர், ஆன்மீகத்துல ஒரு குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் மேஷராசியில் இருந்தால் ஐம்பது வயதுக்கு மேல இருந்தால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் எதனால் பாதிக்கப்படுவார்கள் என்றால், கூட இருப்பவர்கள் குடிபறிப்பார்கள், கூட இருந்தே குடிபறிப்பார்கள். நல்லவர் போல் நாடகம் ஆடுவார்கள், நல்லவர் போல் நாடகமாடி நம் முன்ன எங்கெல்லாம் சென்றோம், யாரையெல்லாம் சந்தித்தோம், எப்படியெல்லாம் நம் உயர்வுக்கு காரணமாக இருந்தது என்பதையெல்லாம் நான் வெட்ட வெளிச்சமாக்கிடுவேன் என்று நம்மை உருட்டுவார்கள், மிரட்டுவார்கள். அல்லது ஒரு பெண்களால் ஏதோ ஆசையினால, சபலத்தினால, ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு பெண்ணினால் மன ரீதியா உடல் ரீதியாக வசம் இழக்கும் பொழுது அவர்களால் பாதிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சொன்னேன் அல்லவா, மிக மிக கவனமா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லோரும் அப்படி இருப்பீர்கள், இப்படி இருப்பீர்கள், கோடீஸ்வரர் பணமழையில் நனைவீர்கள், ஜாக்பாட் அப்படிலாம் இல்லைங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, விரய சனியாக இருந்தவர் லாப சனியாக மாறி திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனிக்கு வந்துட்டார். ஆனா வாக்கியத்துல பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஏழரை சனியாக விரய சனியாகத்தான் இருக்கின்றார். இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் இழந்ததை பெறுவதோடு சில மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்படைவுகள், கவனமாக இருந்து விடுங்கள். அதற்கான எளிய பரிகாரத்தையும் சொல்கின்றேன். இந்த நான்கு ராசிக்கும் மொத்தமாக ஒரே பரிகாரம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அடுத்ததாக அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமை தாங்கி மாறிதான் இவங்க, ஒரு ஏணி மாறிதான். பிறர்களுடைய வேதனையிலும் துன்பங்களையும் சுமக்கின்ற ஒரு சுமை தாங்கியாக, பிறருடைய நலனுக்கும் பலனுக்கும் ஒரு ஏணியாக இருப்பார்களுடைய இவர்களை ஏனென்று கேட்பதற்கு யாரும் இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் என்ன பெண் என்ன யாராக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐம்பது வயதுக்கு மேல மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக மன ரீதியா உடல் ரீதியாக உங்களை நீங்கள் தற்காத்து கொண்டால் மட்டுமே தப்பித்துக் கொள்ள முடியும். சொல்ல வேண்டியது என் கடமை. அந்த வகையில பார்க்கும்பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பார்த்துட்டீங்கன்னா அவங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத சனியாக இருந்தவர் திரும்ப பார்த்தீங்கன்னா சகாய சனியாக பதினோராம் இடமாக பயிற்சியானார். திரும்பவும் அவர் எப்படி பார்த்தாருன்னா பாத சனியை நோக்கி நகர்ந்து விட்டார் திருக்கணிதம். வாக்கிய பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா பாத சனி தான், வக்ரம் இல்லை. அப்படிப்பட்ட சொல்ல பாதசனியாக இருப்பதனால் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு நிலையை நோக்கி உடல் ரீதியா மன ரீதியா எப்பவோ செய்த தவறு இப்போ கண்முன் நின்று நம்மை அச்சுறுத்தும், பயமுறுத்தும். மனைவியும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காரணம், கணவன் மனைவிற்குள்ள ஒரு உறவு, அந்த அந்யோன்யம் என்பது கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்பா பிள்ளைக்குள்ள பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறும் இருக்கு. காரணம், இந்த காலகட்டம் எட்டில் இருக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் ஐயா பாக்கியஸ்தானத்தை நோக்கி கிரகங்கள் நகர்ந்து விட்டன. யாரெல்லாம் நகர்ந்து விட்டார்கள்? சூரியன் கொஞ்ச காலம்தான் இருந்தாலும் கூட அங்குதானே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில களத்திரகாரகன் சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகிய நான்கு கிரகங்களும் அங்கு நகர்ந்து விட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிக மிக கவனமாக இருங்கள். ஒரு மனிதன் இல்லறத்தை இழந்துவிட்டு அவன் கோடி கோடியாக சம்பாதித்தாலும் பட்டம் பதவியை பெற்றாலும் கால் காசு பெறார். ஆனாலும் கூட அந்த மனதுல ஒரு விரக்தியான நிலை, ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வு இந்த காலகட்டத்துல மகர ராசிக்கு ஏற்படும். அப்போ காரணம் என்ன? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா பாதசனி. வாக்கியமாக இருந்தால் என்ன, திருக்கணிதமாக இருந்தால் என்ன, சனி பகவான் சனி பகவான் தானே. அந்த வகையில பார்க்கும்போது பாதசனியாகத்தான் திருக்கணிதம், பாதசனியாகத்தான் வாக்கியம். நமக்கெல்லாம் தெரியும் ராவணனுடைய கதை. மா மன்னன் மட்டுமல்ல, சிறந்த சிவபக்தன், தன் மக்களை உயிராக நேசித்தவன். ஆனாலும் கூட விநாசகாலே விபரீத புத்தி என்பதை போல மனம் தடுமாறியது. அந்த தடுமாற்றத்தின் காரணமாக மண்ணாசை பெண்ணாசை காரணமாக மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்தார். அவன் மகுடம் தரையில் தரையில் விழுந்த பொழுது கூட சிவன் எட்டி கூட பார்க்கவில்லை.
ஆக மிக கவனமாக இருக்கணும். நீங்க எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே, தொழிலா இருக்கட்டும், வாழ்க்கையா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், குறிப்பா இந்த காலகட்டம் அந்த ஐம்பது வயதுக்கு மேல உடல் ரீதியான கடுமையான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எச்சரிக்கையாக இருந்து விடுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் போராடுவது பெருசு இல்லை. போராடுறது வாழ்நாள் பூரா போராட்டம் இருக்கக்கூடாது. கஷ்டம் இருக்கிறது தப்பு இல்லைங்க, ஆனா வாழ்நாள் பூரா கஷ்டப்படணுமா? அந்த நிலை மாற வேண்டுமானால் மனமும் உடம்பும் கட்டுப்பாடாக வைத்துக் கொண்டால் மட்டுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தப்பிக்க முடியும். மிக மிக கவனமாக இருக்கக்கூடியவர்கள் மகர ராசி. காரணம் என்ன என்று பார்த்தால், நீங்கள் யாருக்கெல்லாம் உதவுவீர்களோ அவரே முதல் ஆயுதத்தை உங்களை நோக்கி எறிவார். பேசுகின்ற வார்த்தை தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. எச்சரிக்கையாக இருங்கள், கவனமாக இருங்கள். சொல்ல வேண்டிய என் கடமை தானே. இந்த காலத்துல யாருக்கு நம்ம நல்லா இருக்கணும், நீங்க இப்படி இருங்க, யார் சொல்ல முடியும்? ஆசிரியரால் சொல்ல முடிகின்றதா? சொல்வதை மாணவன் கேட்கின்றானா? கணவன் மனைவி பேச்சையோ, மனைவி கணவன் பேச்சோ, அப்பா பிள்ளைகள் பேச்சோ, பிள்ளை அப்பா பேச்சையோ கேட்கின்ற நிலையிலா இருக்கின்றார்கள். மிக கவனமாக இருக்க வேண்டியது. முடிந்தவரை முடிந்தவரை இறை உங்க மனசு பூரா தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, சித்தர்கள் ஜீவ சமாதி போங்க, நல்ல புத்தகங்கள் படியுங்கள், நீண்ட தூர ஆன்மீக பயணம் செய்யுங்கள், மனதை தவற விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். காரணம் என்ன என்றால், அதாவது கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை மகர ராசிக்கு. கவனமாக இருந்து விடுங்கள். அடுத்ததா அதே நேரத்தில் நான் அடுத்ததா சொல்ல போறதுல இந்த ஐம்பது வயதுக்கு மேல நல்ல தசாபுக்தின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி, நல்ல தசை இருக்கணும். சனி திசையோ குரு திசையோ ராகு ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தசையோ திசையோ அல்லது புத்தி இருக்கணும். ஒரு மனிதனுக்கு இந்த புத்தி இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா இப்போ கேது திசை இருக்குன்னா அந்த கேது திசை, இப்போ செவ்வாய் திசை நடக்கும் பொழுது கேது புத்தியோ ராகு புத்தியோ இருந்து விட்டால் கடுமையான பாதிப்புகள் தானே. இதுக்கெல்லாம் காரணம் என் வாழ்வில் சந்தித்த ஒரு நிகழ்வு. மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், மருத்துவம் சார்ந்து அற்புதமான ஒரு மனிதர், நல்ல மனிதர், பிறருக்கு தீங்கிழைக்காதவர், ஐம்பது வயது கடந்து விட்டார். தன்னுடைய பிள்ளைகள் உயர்ந்த உன்னதமான இடத்தில் இருக்கின்றார்கள், வெளிநாட்டில் இருக்காங்க. அற்புதமான அதை அந்த நிறுவனத்தை இவர் போராடித்தான் கொண்டு வந்தார். அதை நல்ல முறையில் நடத்துவதற்கு முன் வயதாகிவிட்டது. நமக்கு பிறகு நம் பிள்ளைகள் இதை பார்க்க மாட்டார்கள். என்ன செய்வது என்று விநாசகாலே விபரீத புத்தி கவனிச்சிருக்கணும், யோசிச்சிருக்கணும். எல்லாமே கண்கட்ட பின்புதானே. ஒரு நிறுவ இன்னொரு நிறுவனத்தின் மீது நம்பிக்கையை வைத்து இதை ஒப்படைத்து விட்டார். ஒரு குறுகிய காலம் ஒப்படைத்த அடுத்த நாளிலிருந்து வினை வேலை செய்ய தொடங்கிவிட்டது.
கடுமையான மன ரீதியான போராட்டம், நிம்மதியை தொலைத்து விட்டார் என்றுதான் சொல்வேன். நிம்மதியை தேடி கொடுத்தவர் நிம்மதியை தொலைத்து விட்டார். இதுதான் காரணம். அந்த நல்ல தசை, நல்ல புத்தி, கடுமையான போராடுகிறார், நிம்மதியை தொலைத்து விட்டார். காரணம், ஒருவர் வந்து ஒரு இருக்க இடம் இல்லையே, படித்த படிப்புக்கேற்ற தொழில் இல்லையே என்றெல்லாம் போராடுகிற நிலையில இப்ப நல்ல பிள்ளைகள், நல்ல மனைவி, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை இருந்தும் கூட ஐம்பதாவது வயதுல தனக்கு தானே எதிரியாக மாறிக்கொண்டார். இதுதான் கவனமா இருக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்துட்டீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நிகழ்வு தான். ஏன்னா இந்த திருக்கணித பிரகாரம் சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியமாகி விட்டார். திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ஜென்ம சனி இருந்து ஏழரை சனியா பழைய நிலைக்கே வந்து விட்டார். சனி பகவான் ஒரு குருவா இருந்து அற்புதமான ஒரு பாடத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டார். ஆனா வாக்கிய பிரகாரம் பார்த்துட்டீங்கன்னா இவர் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஏழரை சனியில விரய சனியாகத்தான் இருக்கின்றார். ஒரு அற்புதமான ஒரு துறை, அருமையான ஒரு துறை, மிகப்பெரிய ஒரு நிறுவனம். போராடினார், போராடி போராடி அற்புதமா ஒரு ஐம்பது அறுபது பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு தொழில் ஸ்தானத்தை உருவாக்கினார். அப்படிப்பட்ட உருவாக்கியவர் ஏதோ சபலத்தின் காரணமாக இந்த ஐம்பது வயதுக்கு மேல நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல படிப்பும் இருந்தும் கூட மன ரீதியாக விநாசகாலே விபரீத புத்தி என்பதை போல தவறான பாதையை நோக்கி மன ரீதியாக உடல் ரீதியை சென்றதுனால இன்னைக்கு நிம்மதியை தொலைத்து விட்டார். செவ்வாய் தசையில ராகு புத்தி கொஞ்சம் அப்புறம் எப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி உன்னத நிலையை அடைந்து தினம் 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 நித்திய கண்டம் பூரண ஆயுசு என்கிற நிலையில போராடுகின்ற ஒரு நிலையைத்தான் நாம் சந்திக்கின்றோம். அந்த வகையில மிக கவனமாக இருந்து விடுங்கள். நான் சொன்னேன் அல்லவா, மூன்று மேஷம், மகரம், கும்பம், மீனம், இந்த நான்கு ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐம்பது வயதுக்கு மேல கவனமா இருக்கு. ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்கிறேன், தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் நான் சொல்லலை. கவனமாக இருந்து விடுங்கள். கவனமாக இருந்து விட்டாலே நம்முடைய கடைசி காலம், அந்திம காலம் அற்புத காலமாக அமையும். இல்லை என்றால் நிம்மதியை தொலைத்து விடுவீர்கள். நிம்மதியை தொலைத்து போராடுகின்ற நிலை வேண்டுமா? அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு முறைக்கு ரெண்டு முறை நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம், இந்த நாலு ராசிக்காரங்களும் ஒரு முறை காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் சென்று வரதனின் பாதம் சரணடையுங்கள். காரணம் என்னன்னா, கௌதம ரிஷி தன் சீடனுக்கு அவர் செய்த தவறின் காரணமாக சாபம் விடுகின்றார். நீங்கள் இருவரும் இரண்டு பள்ளிகளாக போவீர்கள்.
என்று சபிக்கின்றார், கதறுகின்றார்கள் பிள்ளைகள். அந்த ரெண்டு குழந்தைகளும் சீடர்களும், குருவே தெரிந்து செய்யவில்லை, நீங்கள் அவசரத்தில் நான் தண்ணீர் கொண்டு வந்து விட்டேன் இறைவன் அபிஷேகத்திற்கு, அதில் பல்லி இருப்பதை நான் பார்க்கவில்லை என்று கூறிய பொழுது கோபம் எல்லை மீறுகின்றது. ஒரு மனிதன் யார் கோபப்பட்டாலும் அதை மறந்து விடலாம். ஆனால் குருவின் கோபம், சாபம் அந்த குருவின் ஒருவனால் தான் தீர்க்க முடியும். அந்த வகையில் அந்த அவர்கள் இருவருமே, அதில் ஒருவர் தங்க பள்ளியாக மார்ந்து ஊர்ந்து செல்கின்றார், இன்னொருவர் வெள்ளி பள்ளியாக மார்ந்து ஊர்ந்து நிற்கின்றார். இரண்டு பள்ளியினுடைய கண்ணிலிருந்து கண்ணீர். அப்படி சொல்கின்றார், கவலைப்படாதீர்கள், வரதன் உங்களுக்கு வாய்ப்பளிப்பான், வரதன் உங்களுக்கு வரம் தருவான், வரதன் சன்னிதானத்திலே சென்று நில்லுங்கள், வரதனுடைய அருள்னால இது தீரும் என்கின்றார்கள். இருவரும் உச்சியில பள்ளியாக நின்று இன்றும் தவம் செய்து சாப பாப விமோசனம் பெறுகின்றார். இந்த நான்கு ராசிக்காரர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன திசை நடந்தாலும் என்ன புத்தி நம்மை ஆட்கொண்டாலும் ஒரு முறை காஞ்சி வரதன் சன்னிதானம் சென்று மனமுருக வரதனை வழிபடுவதோடு அந்த தங்க பள்ளி வெள்ளி பள்ளி நல்லா பாருங்க. தங்க காரணம் காரணம் இல்லாமல் சாபம் இல்லை. தங்கப்பள்ளி என்பது தங்கம் யாருக்கு உரியது? ஸ்வர்ணம் குருவுக்குரியது, பிரகஸ்பதிக்குரியது. வெள்ளி யாருக்குரியது? அசுர குரு சுக்கிரனுக்குரியது. ஆக இரண்டு குருமாருடைய அருளாக, ரெண்டு பேரும் ரெண்டு குருவாக குருவை வழிபட்டதுனால வரதன் அருள்னால சாப பாபங்கள் நீங்கின்ற ஒரு மனிதன் ஐம்பது வயதுக்கு மேல் இந்த ராசிக்காரர்கள் சென்று நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழிபட்டால் வாழ்வில் நிம்மதி பெறுவதோடு இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான தருணம்.